இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புத்தம் புதிய வீடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது, இந்த வீட்டில் வேறு என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாட்ட தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் தரகனுடைய தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களை முறுக்கா போய் பாருங்கோ. இப்போ வாங்கோ, யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இந்த புதிய வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் இருந்தபடின்னு சொன்னால் 180 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னா, இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். கேட்டில் இருந்து வீடு வரைக்குமான பாதை கல்லுகள் பதிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. கொங்குரீட் கற்கள் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால், வீட்டினுடைய வெளிப்புறங்கள் இருக்கிற விடயத்தை பார்த்தோம்னு சொன்னால், இந்த வீட்டின் நான்கு புறத்தில் முன்பக்கம் மதில் கட்டப்பட்டு கேட் போடப்பட்டிருக்குது. ஏனைய மூன்று பக்கங்களும் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. எல்லையிடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இந்த காணிக்கை, இந்த நாலு வரப்பு காணிக்கை இருக்குது. அதே நேரம் இந்த தண்ணி இருக்கிற பிரதேசம், இந்த கிணறு இருக்கிற அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடர்ன் கிச்சன் அமைக்கப்பட்டிருக்குது இந்த வீட்டில். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளே இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல் விடயம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி கோல் கிச்சன், அதாவது இப்போ நீங்கள் பார்த்த மாடர்ன் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால், வீட்டினுடைய பகுதிகள் அனைத்தும் மாவுளால் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கனரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய பயன்படுத்தக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை எவ்வளவு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு, யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த புதிய வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம்.
இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த 4 வரப்பு காணிக்கும் இந்த புதிய வீட்டுக்கும் யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலில் இருந்து 150 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீட்டுக்கு. இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னா இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். யாராவது தேவையண்டா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் நிறைய வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. யாழ் மாவட்டத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பதிவேற்றி கிடக்குது. நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் நேரடியாக தரகர் தொலைபேசி இலக்கத்தோடையும் நிறைய வீடுகள் காணிகள் பதிவேற்றி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் இருக்கா போய் பாருங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகள் ஆவணங்களை சரியாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கலைன்னு சொன்னால் அதை வங்கி கூட செய்கிறது நல்லது. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு.